அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காயத்ரி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்கான்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் வரக்கூடிய மிகப்பெரிய பூச்சி தாக்குதல்னா ஃப்ரூட் அண்ட் ஷூட் போரர், அதாவது காய் மற்றும் தண்டு புழுன்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு அந்த காய்க்கு வெளியே நின்றுட்டு ஒரு ஓட்டை போடும், ஒரு வட்ட வடிவத்தில் தலை மட்டும் உள்ளே இருக்கும், உடல் எல்லாமே வெளியே தொங்கிட்டு இருக்கும். வெண்டையில் இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாத்தையும் வந்து இது சாப்பிட்றனால உள்ளே இருக்கக்கூடிய திசுக்கள் எல்லாத்தையும் சாப்பிட்றனால அது உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து இதில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை. வெள்ளை என்ன பண்ணும்னா எல்லோ வெயின் மொசைக் வைரஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வெண்டையில வரக்கூடிய மஞ்சள் தேமல் வைரஸை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெக்டாராக வந்து செயல்படுது. இது வந்துச்சுன்னா உங்களுக்கு நரம்பு பகுதி எல்லாமே வந்துட்டு மஞ்சள் கலரில் மாறிடும், மஞ்சளும் பச்சலும் கலந்த மாதிரி, அதாவது குளோரட்டிக் அப்பியரன்ஸ்ன்னு சொல்லுவோம். தேம்பல் மாதிரி உங்களுக்கு அங்கங்கே வந்துட்டு இருக்கும். ஸோ புதுசாக வரக்கூடிய தளிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே உங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் மாறிடும். அதனால அந்த இடத்துல பூவும் பூக்காது, காயும் வைக்காது, உங்களுக்கு மகசூல் வந்துட்டு அந்த இடத்துல சுத்தமாக வந்துட்டு இருக்காது. இதுதான் மிகப்பெரிய பூச்சி தாக்குதலாக இருக்குது வெண்டையில். ஸோ இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம ரிப்சோ பயோடெக்கில் இருக்கக்கூடிய அழகான ப்ராடக்ட் தான் இன்ஃபினிட்டி. இதில் வந்துட்டு ஒரு 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய பிவேரியாவும் மெட்டாரைசியமும் இந்த சாருஞ்சு பூச்சியாக இருக்கட்டும், புழுவாக இருக்கட்டும், வண்டுக்கள், நூற்புழு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்துட்டு கொடுக்கும். முதல் டோஸ் வந்து என்ன பண்ணுங்க, இதை 2 நாள் ஊற வச்சுட்டு ஒரு ஸ்ப்ரே வந்து கொடுத்துருங்க. அதாவது ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் ஒரு 10 டேங்க் அடிக்கிறீங்கன்னா இந்த மருந்தை வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் 2 நாள் ஊற வச்சுட்டு டேங்குக்கு 1 லிட்டர் ஊற்றி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. கொடுத்த ஒரு 10வது நாள் என்ன பண்ணுங்க, அதே மாதிரி இதை வந்துட்டு ஒரு 20 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு டேங்குக்கு 1 லிட்டர் ஊற்றி வேருக்கு வேறு கொடுத்துருங்க. நான் சொட்டு நீர் போடல, அப்புறம் எப்படி வேரில் கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ரேயர்லேயே வந்துட்டு நாசில் ரிமூவ் பண்ணிட்டு வேருக்கு வேருக்கு ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 2 டோஸ் கொடுத்துட்டா போதும், இதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிலைத்த நீடித்த தேர்வு வந்துட்டு கிடைக்கும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.